ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை பார்த்துடலாம். இன்றைய தினம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிக முக்கியமான 9ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் புதன் வாரத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரதோஷம். இந்த பிரதோஷம் புதன் பிரதோஷம் என்று அழைக்கப்படும். இந்த பிரதோஷத்துல சிவ வழிபாடு இன்றைய நாள் செய்யறது ரொம்ப முக்கியம். மாலை வேளையில பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல பிரதோஷ பூஜையானது நடைபெறும். நடைபெறக்கூடிய அந்த பிரதோஷ பூஜையில சிவபெருமான மனதார வழிபாடு செய்யணும். ஸோ பிரதோஷ பூஜையில கலந்து கொள்ளும் போது சிவபெருமானுக்குரிய அபிஷேகங்களை செய்யணும். அபிஷேகங்கள் செய்து சிவபெருமான ஆராதனை செய்யணும். அப்படி செய்யும்போது சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால கண்டிப்பா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவ தரிசனம் செய்திடுங்க. இன்றைய இந்த முக்கியமான பிரதோஷ நாளை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இன்றைய ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இன்றைய ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, இன்றைய நாள் உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நேயர்களுக்கு வேலையுடைய தன்மை அறிந்து முடிவெடுக்கணும். இன்று நாள் வேலை என்ன அப்படிங்கிறது தெரியாம முடிவெடுக்கக்கூடாது. அந்த வேலையை உங்களால் முடிக்க முடியுமா, அந்த வேலையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்க்கணும். ஒரு வேலை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேலையை இன்னை நாளுக்குள்ளே முடிக்க முடியுமா, அவங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை கரெக்டாக நம்மளால் நிறைவேற்ற முடியுமா, நம்மளுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல புரிஞ்சு கொள்ளணும்.
அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலையை இன்றைய நாள் செய்யணும். வேலையை எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் செய்யக்கூடாது. வேலையுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத அறிந்து அதற்கேற்ப இன்றைய நாள் முடிவெடுக்கணும். அப்படி நீங்கள் முடிவெடுத்தாதான் இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயமாக இருக்கும். இல்லைனா பயங்கரமான ஆபத்து வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களுக்குமே இன்றைய நாள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். மெயினாக உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்கள் என்ன அப்படிங்கிறது இருக்கும். அந்த பலம் மற்றும் பலவீனங்கள் என்ன அப்படிங்கிறத புரிந்து அதற்கேற்ப இன்றைய ஒரு நாள் செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே கோபத்தை வந்து காட்டக்கூடாது. கோபத்தை காட்டுறதுனால அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் முடியும். அதனால் கண்டிப்பாக கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு பாருங்கள். எதுக்கும் முன்கோபம் வந்து வைத்துக்கிட்டு அதனால் ஒரு பகை உண்டாகுகிறது. அதனால் பகை இல்லாமல் இருக்கிறதுக்கு எதிலும் முன்கோபமின்றி செயல்பட வேண்டியது இன்றைய ஒரு நாள் ரொம்ப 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 அவசியம். அது மட்டும் இல்லாமல் சமூக தொடர்பான பணிகளில் இன்றைய நாள் என்ன நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு உண்டான பலன் வந்து டக்குன்னு கிடைக்காது. இன்றைய நாள் சமூக தொடர்பான பணிகளில் நிறைய அலைச்சல்கள் ஏற்படும். அதனால் இன்றைய ஒரு நாள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான விளைவு ஏற்பட வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பரமான செலவுகள் இன்றைய நாள் பண்ண வேண்டாம். கெத்துக்கு பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆடம்பர செலவுகள் பண்ணிவிட்டு அப்புறம் ரொம்ப வருத்தப்படாதீங்க. சேமிப்பெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அதனால் ஆடம்பர செலவுகள் இன்றைய நாள் தயவு செய்து பண்ணாதீங்க. மெயினாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றம் நிறைந்த ஒரு ஆபத்து நிறைந்த நாள் என்று சொல்லலாம். இந்த ஆபத்து நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. இன்றைய ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிறம், இந்த எண், இந்த திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த எண், திசையை, நிறத்தை இன்றைய நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் இன்றைய நாள் உண்டாகும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் இன்றைய நாள் ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு இன்றைய நாள் குறையும். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப இந்த ஒரு நாள் இப்படி நடந்துக்குங்க. அடுத்ததாக இப்போ தனுசு ராசியை தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இன்றைய ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. இழுபறியாக இருந்த வந்த பணிகள் முடிவுக்கு வரும். தாய்வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகளால் கடன் பிரச்சனை குறையும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் மேன்மை உண்டாகும். சிற்ப பணிகளில் திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க.
வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தேர்ச்சி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷப ராசி. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவுகள் எடுக்கணும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவது தொடர்பான எண்ணம் கைகூடும். அரசு சார்ந்த வழியில் ஆதரவு ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். மறதிகள் ஓரளவு குறையுங்க. அடுத்ததா மிதுன ராசி. நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் தனவரவு உண்டாகும். பொன்பொருள் மீது ஆர்வம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படும். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். இன்ப நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததாக கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் மேம்படும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். அலுவலகத்தில் விவேகத்தோடு செயல்படணும். புதிய விஷயங்கள் திட்டமிட்டு செயல்படணும். சிறு சிறு சஞ்சலமான பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்மை நிறைந்த நாள் தான். அடுத்ததாக சிம்ம ராசி. நினைத்த சில பணிகள் அலைச்சல்ல ஏற்படும். குழந்தைகள் விருப்பங்கள் நிறைவேற்றணும். வாகனங்கள் பயணங்களில் கவனமாக இருக்கணும். மறைமுகமான தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை இருக்கணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். உதவிகள் நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மன வலிமை உண்டாகும். பிரபலமானவர்கள் அறிமுகம் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். கலைப்பணிகளில் திறமைகள் வெளிப்படும். வியாபார நிமித்தமான உதவி சாதகமாகும். மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததா துலா ராசி. பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். மருத்துவ பணிகள் சாதகமான சூழல் உண்டாகும். சொத்து சேர்க்க சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த சிந்தனை மேம்படும். ஊக்கம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததா விருட்சக ராசி. நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். தனவரவுகளை ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படும். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதை புலப்படும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். கவலைகள் உங்களுக்கு விலகும். அடுத்ததா மகர ராசி. கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சிறுதூர பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுபகாரிய முயற்சி கைகூடும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். பரிவோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா கும்பராசி. பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்கள் செய்து முடிக்கணும். திடீர் தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்த அந்த கருத்து வேறுபாடு மறையும்.
வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். உடனிருப்பவர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலை நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். சுகம் நிறைந்த நாள் இன்றைய நாள். அடுத்ததாக மீன ராசி. எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. தெய்வீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்கள் புரிந்து செயல்படணும். தன வருவாயை மேம்படுத்த தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் இன்றைய நாள் தினசரி ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு இன்றைய ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.